பொதுவாக ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு. அரசியல் கட்சின்னு வந்தால் மாநாடு நடத்திப்பார், பொதுக்கூட்டம் நடத்திப்பார், போராட்டம் நடத்திப்பார்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அது சவாலான விஷயம்னு மூத்த அரசியல்வாதிகளே சொல்லுவாங்க. ஒரு புது குழந்தையா அரசியலுக்கு வந்த thamizhaga vetri kazhagam மாநாடு நடத்துமா நடத்தாதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புலாம் இருந்தப்ப நாங்கள் சொன்ன தேதியில் நடத்தி காமிக்கிறோம் பாருங்க அப்படின்னு அந்த இருபத்தி மூணாம் தேதி இந்த மாதம் இல்லைனாலும் அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடத்துகிறோம் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டார் விஜய். இதுவே ஒரு பெரிய வெற்றி. ஒரு நடிகராக களத்துக்குள்ளே வந்து அரசியல்வாதியாக மாறுறாரு. அவர் சொன்ன மாதிரி தடைகள் எல்லாம் தகர்த்தெறிந்து ரசிகர்களையோ இல்லை தொண்டர்களையோ ஏமாத்தாமல் மாநாடு நடத்திட்டாருன்னு தவெக தோழர்கள் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த அறிவிப்புல சில விஷயங்கள் விமர்சிக்கவும் படுது. உங்களுடைய பார்வையில் இந்த விஜய் மாநாட்டுக்கான ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், இன்னைக்கு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும், இதெல்லாம் எப்படி இருக்கு?
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில் இது வந்து நடிகர் கட்சின்னு சொல்லிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனம் எடுத்து விஜய் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்கிறாரு அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த மாநில மாநாட்டில் வந்து கொள்கை, செயல் திட்டம் எல்லாமே ரொம்ப விளக்கமாக தெளிவாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த அறிக்கையை படிக்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா விஜயினுடைய இந்த அறிக்கையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, தொடர்ச்சியாக அவர் சொல்கிறது இந்த அறிக்கையில் மட்டும் இல்லாமல் கொள்கை செயல் திட்டத்தை வந்து நான் வந்து வெளியிடுவேன், பொதுமக்கள் மத்தியில் மாநில மாநாட்டில் வெளியிடுவேன்னு அவர் வந்து பேசுறது, இது எல்லாமே வந்து ஒரு கிளாரிட்டியை தருது. விஜய்க்கு வந்து இது நடிகர் கட்சின்னு சொல்லிடக்கூடாது, இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கணும் அப்படின்றத மக்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு நினைக்கிறாரு அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் பார்த்தோம்னா வெறுப்பு அரசியல் அப்படின்ற ஒன்று நம்ம வந்து டச் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த மாநில மாநாடு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகுது அப்படின்னு பொதுவாக வந்து ஊடகங்களில் பேசப்பட்டாலும் அதுக்கு வந்து அரசியல் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதை பற்றியெல்லாம் ஒரு ஒரு வார்த்தை கூட விஜய் வந்து பேசவே இல்லை. மாநில மாநாடு நடக்காமல் இருந்ததுக்கு இவங்க தான் காரணம் இல்லை அவங்க தான் காரணம் அப்படின்னு ஒரு வெறுப்பு அரசியல், ஒரு காரண அரசியலை வந்து சொல்லாமல் திட்டமிட்டபடி இன்னொரு தேதியில் நடக்குது அப்படின்றத மட்டும் அவர் கம்யூனிகேட் பண்ணிட்டு போகிறாரு. இதை பார்க்கும்போது அவர் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே டச் பண்ண மாட்டார் அப்படின்னு எனக்கு தோணுது. இன்னொரு விஷயம் நான் அப்சர்வ் பண்ணுறது என்ன அப்படின்னா, விஜய்க்கு வந்து இன்னைக்கு சோஷியல் மீடியாவோட எக்கோ சிஸ்டம் வந்து நல்லா புரிஞ்சு வச்சிருக்காருன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து சோஷியல் மீடியாவில் எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படி வந்து கேமராவை ஆன் பண்ணால் ஸ்டார்ட் சொன்னால் அவர் வந்து நடிக்கிறாரோ வேற ஒரு விஜயா மாறுறாருன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த சோஷியல் மீடியா எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் ரியாக்ட் பண்ணும் அப்படின்றது வந்து விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால வந்து விஜயை பொறுத்தவரையில் எந்த அரசியல் கட்சியையும் குறிப்பிட்டு இவங்க வந்து இந்த மாதிரியான அரசியல் செய்கிறாங்க, ஒரு வாரிசு அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு எந்த ஒரு அரசியல் கட்சியும் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்றத நான் பார்க்குறேன். குறிப்பாக திமுகவே நோக்கி அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பொதுவான விமர்சனம் என்னன்னா இதுதான். ஸோ அந்த மாதிரியான விமர்சனத்தை கூட விஜய் வைக்க மாட்டார் அப்படின்னு எனக்கு தோணுது.
அவருடைய அறிக்கையில் தமிழ்நாட்டு மகனாக நான் மக்களிடம் ஆசீர்வாதம் கேட்கிறேன் அப்படிங்கிறத ஒன்று சொல்றாரு. அதுல ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கா? ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் வந்து பிளவுவாத அரசியலை எதிர்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு, ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. இப்போ இந்த அறிக்கையில அவருடைய தொண்டர்களிடம் பேசுறதை தாண்டி மக்களிடமும் பேசியிருக்காரு. மக்கள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் கேட்கணும்னு சொல்லும்போது தமிழ்நாட்டு மண்ணின் மகனாக அப்படின்னு சொல்றது எதை குறிக்குது?
இப்போ மண்ணின் மைந்தன்றதே வந்து ஒரு பெரிய சென்டிமெண்ட். இங்கே வந்து நீண்ட காலமாகவே இந்த பொலிட்டிக்கல் சினாரியோவில் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் முதல்வர் பொறுப்பில் இருந்ததில்லை அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இங்கே தொடர்ச்சியாக விவாதிக்கப்பட்டு வருது. இப்போ பொலிட்டிக்கலாக பார்த்தா கூட வந்து ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் இப்போ ஓரளவு அரசியல் தெளிவுன்றது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து ஏன் ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு புது நபர் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கேற்ற ஒரு நபர் வந்து விஜயா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து ஜென்ரலாக மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு இளைஞர்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களில் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்படி பார்க்கும்போது விஜய் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கணும். ஏன்னா அவர் வந்து எப்பெல்லாம் வந்து ஒரு தமிழ் சார்ந்து அவர் பேசுகிறாரோ இல்லை தமிழர் நலன் சார்ந்து பேசுகிறாரோ அவருக்கு வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய வகையில் ஒரு ஈர்ப்பு சக்தி அப்படின்றது இருக்குது. அவர் தொடர்ச்சியாக படங்களில் இவ்வளோ நாட்கள் நடிச்சிட்டு வந்தது, அது பிறகு ஒரு good image, good boy image அவருக்கு இருக்குது. ஏன்னா அவர் இழக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாமே அவர் ஒவ்வொரு செயல்பாடுகளுமே வந்து அவருக்கு ஒரு கெயின் தானே தவிர அதை வந்து ப்ராசஸ் பண்ணி ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு பிறகு இல்லை அவர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு வேணால் அனலைஸ் பண்ணி அவர் வந்து கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து அவர் எது பண்ணாலுமே அது வந்து ஒரு கெயின் தான். அந்த மாதிரியான ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை தான் அவர் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா எந்த இடத்துலையுமே வந்து அவர் லூஸ் டாக் விடவே கிடையாது. எப்போ பேசணுமோ அப்போ தான் பேசுகிறாரு அப்படின்றது ஒரு விஷயம். அப்போ இந்த தமிழர் நலன் சார்ந்து பேசும்பொழுது மக்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிப்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில் பெரும்பாலான இளைஞர்கள் வந்து விஜயை ஆதரிப்பதற்கான காரணமே வந்து அவர் வந்து ஒரு தமிழர், தமிழர் நலன் சார்ந்து அவருடைய கொள்கையில் இருக்க போகுது அப்படின்றது தான். இப்போ விஜய் சீமானோட அவர் கூட்டணி வைப்பார் அப்படின்றதுக்காக ஒன்றும் விஜய் ஆதரிக்கலை. பட் வந்து அவர் தமிழர், இந்த மாதிரி ஒரு நபர் வந்து இளைஞர்களை புல் ஆஃப் பண்ணுறதுக்கான சக்தியோடு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்தால் நல்லது அப்படின்ற ஒரு இயல்பான எண்ணம்ன்றது அவங்கள்ட்ட இருக்குது. அதனால தான் இன்னைக்கு பெரியார் சிலைக்கு போய் அவர் வந்து அஞ்சலி செலுத்தி மாலையெல்லாம் போட்டு வந்ததே வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவாக தானே பார்க்குறாங்க. அதுக்கு வந்து விஜய் தரப்பு thamizhaga vetri kazhagam கூட வந்து ப்ராப்பரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. பட் ஆனால் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அதை ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய்க்கு வந்து அது பாசிட்டிவ் அப்படின்னு தான் தோணுது. ஈவன் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திமுகவில் திமுக சார்ந்து இயங்கக்கூடிய அறிவுஜீவிகள் கூட்டம். இப்போ அவங்க கூட வந்து இப்போ விஜயோடைய இந்த நடவடிக்கையை பாராட்டுறாங்கல்ல. அப்போ என்னைக்கா இருந்தாலும் விஜய் வந்து சரியான பாதையில் போனார் அப்படின்னா இப்போ திமுக சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் கூட விஜயை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது குறைவு. ஸோ அந்த ஜோனுக்குள்ளே விஜய் போயிடக்கூடாதுன்றதுனால தான் அவர் தெளிவாக வந்து இங்கே ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து இந்த வெறுப்பு அரசியல் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும். எப்படி ரஜினி ஆன்மீக அரசியல் சொன்னாரோ அதே மாதிரி விஜய் வந்து ஒரு பாசிட்டிவான பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்றது அவருடைய எண்ணமாக கூட இருக்கலாம். ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், சோஷியல் மீடியாவில் அவர் கொஞ்சம் வந்து ஒரு நெகட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பித்தார் அப்படின்னா அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ இல்லை வந்து அவருடைய குடும்ப நபர்களையோ எடுத்தெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் அன்வான்டாக விமர்சிப்பாங்க அப்படின்றதெல்லாம் நல்லாவே தெரியும். அது தேவையில்லாத ஒரு சர்ச்சைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவரை பொறுத்தவரையில் எனக்கு வந்து அரசியலில் விருப்பம் இருக்குது, நான் வந்து அரசியல் செய்ய போகிறேன், இதுதான் என்னுடைய அரசியல் அப்படின்றத விளக்கக்கூடிய ஒரு கூட்டமாக ஒரு மாநில மாநாடாக இருபத்தி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய மாநில மாநாடு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக பேசப்படுறது அப்படின்னா அவருடைய அறிக்கையில் பயன்படுத்தக்கூடிய ஃபோட்டோ. இதுக்கு முன்னாடி அவர் பயன்படுத்தின ஃபோட்டோவில் பொட்டு வச்ச மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்க ஃபோட்டோவில் வந்து பொட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறத ஒரு மூத்த பத்திரிகையாளரை இதை பற்றி பேசியிருந்தார். இப்போ இதை வந்து நம்ம எப்படி கவனிக்கிறது அப்படின்னா, வெளியில் வரக்கூடிய விமர்சனங்களை கவனித்து தனக்கான ஒரு இன்புட்டாக எடுத்துக்கிறாரா, இல்லை மறுபடியும் இதுல இருந்து இன்னொரு அரசியல் அவர் தொடங்குறாரா? ஏன்னா அவர் பெரியார் சிலைக்கு போய் மாலை போட்டதுக்கு அப்புறமா அவர் திமுக பாதையை எடுக்கிறாருன்னு சில பேர் விமர்சிக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, பெரியார் திடலுக்கு போயிட்டாரு, பொட்டு வைக்காம இப்போ போட்டோ போட்டிருக்காருன்னு சொல்லி அதுக்கு ஒரு பேட்டர்ன் செட் பண்றாங்க. இதுல எது சரியான ஒரு அணுகுமுறையா இருக்கும்?
இப்போ விஜயை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு சிறுபான்மையினர் கம்யூனிட்டிலேருந்து தான் வர்றாரு அப்படின்றப்ப அவருக்கு வந்து இந்த நேக்கு போக்குகள் எல்லாமே தெரியும். அவரை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே அடைப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தளத்தில் இயங்கக்கூடியவர்கள் செய்வாங்க. அப்போ அவர் வந்து ஒரு ரொம்ப சேஃபர் ஜோனாக நம்ம எல்லாத்துக்கும் உரிய நபராக இருக்கணும் அப்படின்றது தான் அவருடைய எண்ண ஓட்டமாக இருக்குது. அதனால தான் வந்து அவர் வந்து அந்த பொட்டு வச்சிருந்தது. அதுக்கு பிறகு வந்து இப்போ பெரியார் சிலைக்கு போகும்போது அங்கே எப்படி நடந்துக்கணுமோ அதே மாதிரி அங்கே நடந்துக்கிட்டது. பார்த்தீங்கன்னா வந்து அவர் செப்பல் கூட போட்டிருக்க மாட்டார். செப்பல் போடாமல் தான் கார்லேருந்து இறங்கி வந்து அவர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போகிறாரு. ஸோ இப்போ எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது வந்து அவர் தெ தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்றது தான் ஒரு புரிதலாக இருக்குது. அந்த விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரையில் அவர் ஏன் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்றது வந்து நிச்சயமாக அவர் தான் சொல்லணும். அந்த கொள்கை செயல் திட்டம்லாம் வெளியிட்டதுக்கு பிறகு மேபி வந்து அவங்க வந்து ரொம்ப அக்ரஸிவாக எல்லா இடத்துலையுமே வந்து அவங்களுடைய ப்ரெசன்ஸை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் வந்திருக்குல்ல, இதை வச்சு வந்து ஒரு பெரிய பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு அவர் வந்து வாழ்த்து தெரிவிக்காதது நிறைய பாஜகவில் விஜய் ரசிகர்கள் இருப்பாங்களா, இளைஞர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கே ஒரு அதிருப்தி. இந்த மோகன்ஜியுடைய பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் தோணும். நாங்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்த்துருந்தோம், அது நடக்கலை அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தத்தோடு அவர் வந்து பதிவு பண்ணியிருப்பார். அவரும் வந்து திமுக பண்ணுற மாதிரியே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சிருப்பார்.
ஸோ அந்த மாதிரியான அதிருப்தியெல்லாம் இவங்கெல்லாம் பார்ப்பாங்க. நிச்சயமாக எல்லாத்துலேயுமே கால்குலேஷன் இருக்குது, அரசியல் கால்குலேஷன் இல்லாமல் இல்லை. இப்போ விஜய்க்கு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, அவருக்கு எந்த ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜையும் இங்கே கிரியேட் பண்ணி யாரும் வைக்கலை. அவர் மாநாட்டில் என்ன பேசுகிறாரோ அதை பொறுத்து தான் இன்னும் அவருக்கான ஆதரவும் எதிர்ப்பும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த அறிக்கையை நான் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸலண்ட் ரைட்டிங்காக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதில் வந்து ரொம்ப டீட்டெயிலிங் பண்ணி எழுதுனாங்க அப்படின்னா ஒன்று ரசிகர்களுக்கு அவருடைய தோழர்களுக்கு புரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது அவர் கூடுதலாக ஏதாவது எழுதியிருந்தாரு அப்படின்னா அது வந்து அரசியலாக்கப்பட்டிருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு மாநாடு டேட்டு தானே தேவை, அந்த மாநாடு டேட்டு இது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மகன், நான் வந்து உங்கள் எல்லாத்தையுமே என்னுடைய மாநாட்டுக்கு இன்வைட் பண்ணுறேன், அதுக்கான ஆசீர்வாதத்தை கொடுங்கன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக விட்டது ஒரு அரசியல் முதிர்ந்த ஒரு எண்ணத்தை தான் அது காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன்.
தேதி சரியான அப்ரோச்சாக இருக்குமா? இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லும்போது அதுலேருந்து ஒரு நாலு நாள் கழித்து தீபாவளி இருக்குது. ரெண்டு ஆஸ்பெக்டாக நான் பார்க்குறேன். ஒன்று வந்து பொதுமக்கள் நிறைய பேர் அந்த வழியாக தான் தென் மாவட்டங்களுக்கோ வட மாவட்டங்களுக்கோ போவாங்க, அவங்களுக்கு அது எப்படி இருக்க போகுது. ரெண்டாவது, விஜய் பெரிய ஒரு க்ரௌடை காமிக்கணும்னு நினைக்கிறாருன்னா எல்லாருமே அந்த சண்டே அன்னைக்கு அங்கே அசம்பிள் ஆகணும்னு நினைப்பாங்களா? Core hard core Vijay fans டெஃபினட்டாக அங்கே வருவாங்க, அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. ஆனால் மற்ற இடங்கள்ல அதாவது ரொம்ப டவுன் சவுத்லேருந்து வரவங்களோ ரொம்ப தூரம் லாங் ட்ராவல் பண்ணி வரணும்னு நினைக்கிறவங்கலாம் எந்த அளவுக்கு, ஏன்னா இப்போ பிஸ்னஸில் இருப்பாங்க, நிறைய பட்டாசு வியாபாரத்தில் இருக்காங்க, இல்லை ஸ்வீட் வியாபாரத்தில் இருக்காங்க, இப்போ சிவகாசி மாதிரி ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னா, இது ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்காங்கன்னா அவங்க எல்லாருக்குமே அது ஃபெஸ்டிவல் சீசனாக இருக்கும். தொழிலை விட்டுட்டு இங்கே மாநாட்டுக்கு வருவாங்களான்ற ஒரு கொஷினும் இருக்கே.
இப்போ விஜயனுடைய மாநாட்டை பொறுத்தவரையில் அந்த தோழர்களுக்கு அது ஒரு பெரிய திருவிழா தான். ஆனால் அதையும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு, திருவிழா மாதிரி அதை செலிப்ரேட் பண்ணணும், பெருவிழாவாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு.
திருவிழா பெருவிழான்னு வேற சொல்லி.
அதனால் நிச்சயமாக வருவாங்க. பட் பொதுமக்கள் வருவாங்களா அப்படின்றது கேள்வி. என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட வகையில் ஞாயிற்றுக்கிழமை அந்த மாநாடு அப்படின்றது வச்சிருக்கிறது பொதுவாக இன் ஜென்ரலாக ஞாயிற்றுக்கிழமை தான் வைப்பாங்க. பட் ஆனால் இது வந்து ஹைவேஸுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக இங்கே வந்து ஒரு ஒரு பெரிய டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப குருஷியல் டேஸ், சாட்டர்டே சண்டே. அதுக்கு முன்னாடி ஈவன் ஃப்ரைடேலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து ஊர்களுக்கு போவாங்க. அப்போ வெள்ளி சனி ஞாயிறு அப்படின்றது ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அந்த ஏரியாவேவும். ஸோ ஈவன் ஆன் சண்டே வந்து ரொம்ப மோசமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த டேட்டு தான் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்றது இப்போ வேறு வழியே கிடையாது. இப்போ எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, எப்படி வந்து இப்போ சமரசப்படுத்தி பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களையும் வாங்கினாங்க, இதை முதல்ல அவங்க செஞ்சுருக்கலாமே, ஏன் வந்து அது செய்யலை அப்படின்னு தான் எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
எனக்கு இதில் இன்ட்ரெஸ்டிங்காக கவனித்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தீபாவளிக்கும் தளபதி மூவி இருக்கும், தளபதி ஃபேன்ஸ்க்கு அது செலிப்ரேஷனாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு படம் இல்லை, மாநாடு, இதை வச்சு கொண்டாடுங்க அப்படின்ற மாதிரி விஜய் இதை கொண்டு போறாரா அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு ஒரு தாட் வந்துச்சு.
இப்போ இந்த கோட் படத்துக்கு கூட வெற்றி விழா வந்து நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. I think Vijay ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு வெற்றி விழா நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படி வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. நேராக வந்து மாநில மாநாட்டில் தான் விஜய் அவங்க வந்து பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.